ரியல் எஸ்டேட்ல மட்டும் இல்லைங்க, எந்த பிஸ்னஸ் வந்தாலும் காம்படிஷன் இருக்குங்க. பட் ரைட்டான ப்ராடக்ட் இருக்கும் போது உங்களுக்கு காம்படிஷனில் கஸ்டமர் வந்து ரைட் கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப தெளிவானவங்க சார். எங்கே பெட்டர் ப்ரைஸ் இருக்கோ, எங்கே ரைட்டான சாய்ஸ் இருக்கோ, எங்கே ரைட் அம்யூனிட்டிஸ் இருக்கோ, அங்கே தான் கஸ்டமர் உங்களுக்கு வந்து பை பண்ணுவாங்க. ஸோ எங்கள் ப்ராடக்ட் நாங்கள் ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணுறோம். அதனால இந்த காம்படிஷனில் நாங்கள் ஈஸியாக சர்வைவாக வந்துட முடியும் நம்புறேன் சார். ஸோ அந்த வரவேற்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு லான்ச் பண்ண முதல் நாள் இருபத்தஞ்சு பர்சன்ட் ப்ராஜெக்ட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஒரு நாலு மணி நேரத்துல அந்த ப்ராடக்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதனால நாங்கள் யாரும் யாரையும் காம்படிஷனாக பார்க்கல சார். எங்களோட ஒவ்வொரு ப்ராஜெக்ட் தான் எங்களுக்கு எங்களோட காம்படிஷனாக பார்க்குறோம். அதனால அது ஒன்றும் பெருசாக அடிஷாக இம்பாக்ட் பண்ணுறது இல்லை சார்.
ஒரு சில வாடிக்கையாளர்கள் வாங்கின டிடிசிபி அப்ரூவ்ட் ஆகட்டும், எந்த நிலமாகட்டும், பேங்க் லோன் போனதுக்கப்புறம் பாதியிலே நின்றுது. அது எப்படி சர்வே பண்ண முடியும்?
இல்லை சார், இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க சார், இது அடிஷா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குறோம். நாங்கள் வந்து எங்கள் ப்ராஜெக்டை முன்னாடியே பேங்க்ல போய் லீகல் கிளியர் பண்ணி ஏபிஎஃப் அப்ரூவல் வாங்கிடுறோம். ஏபிஎஃப் அப்ரூவல் வாங்கினதுக்கு அப்புறமா கஸ்டமர் வந்து ஜஸ்ட் கொடுத்து லாகின் பண்ணி அவங்களுக்கு இண்டிவிஜுவல் லோன் எலிஜிபிலிட்டியும் கிரைட்டீரியா இருந்தால் மட்டும் போதுமானது. அவங்களுக்கு இன்ஸ்டன்ட் லோன் சேம் டே இப்போ இங்கேயே அப்ரூவல் வாங்கிட்டு த்ரீ டேஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் போகிற அளவுக்கான எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் அடிஷியா பண்ணி கொடுத்துறோம் சார். இதனால தான் we stand alone from any other promoters
அதே போல கோவையிலிருந்து சற்று தூரத்தில் அப்படிங்கிறாங்க. பட் ரயில் நிலையத்திலிருந்தும் இங்கிருந்தும் மிகப்பெரிய தூரமா இருக்குது.
சார். நாங்கள் எப்பவுமே அப்படி போடுறது இல்லை. எங்களோட விளம்பரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்விபி டெக் பார்க்ல அஞ்சு நிமிஷம் போட்டிருப்போம். போட்ட பிரகாரம் தான் வச்சிருப்போம். ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து நீங்க ஒரு ஃபேக் பண்ணீங்கன்னா அடுத்த டைம் உங்க ப்ராஜெக்ட் இன்ட்ரெஸ்டே காமிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தப்பான விஷயத்தை நம்ம எப்பவுமே ப்ரொமோட் பண்ணக்கூடாது. ரேரால ரூல் கொண்டு வந்திருக்காங்க சார். இப்போ நீங்க எந்த ப்ராஜெக்டை விளம்பரப்படுத்தினாலும் in terms of news paper, media, hoarding எதா இருந்தாலுமே கியூஆர் கோட் போடணும்னு சொல்லி ரேரா சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தை முழுமையா நாங்கள் ஃபாலோ பண்ணி அந்த இடத்துலயே நாங்கள் கியூஆர் கோடை போட்டு லொகேஷனை கொடுத்துறோம் சார். கஸ்டமர் வீட்டிலேருந்து புறப்படுறதுக்கு முன்னாடியே ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு வரலாம். எங்கள் வெப்சைட்லேயும் லொகேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இந்த மாதிரி ஃபேக்கான நாங்கள் பண்ண மாட்டோம் சார். கஸ்டமருக்கு என்ன ஒரிஜினல் அதை மட்டுமே சொல்லி கரெக்டான குவாலிட்டியை என்றைக்குமே கஸ்டமர்ஸ்க்கு நம்ம கொடுப்போம் சார். நம்ம
பதினஞ்சு லட்ச ரூபாங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குங்க சார்.
என்னங்க சார்?
நான் பதினஞ்சு லட்ச ரூபாங்கிறது ஸ்டார்டிங் ப்ரைஸு, போக போக ஜாஸ்தி வரும்.
அப்படி கிடையாது சார்.
அடிச்சு கம்மியாக கொடுக்குறீங்க எப்படிங்க?
எங்க ப்ரா நாங்கள் வந்து கம்மியாக கொடுக்குறது எப்படின்னா சார், எங்களோட ப்ராடக்ட் எங்களோட எண்ட் டு எண்ட் எல்லா டெவலப்மெண்ட்டும் இன் ஹவுஸ்ல கொடுக்குறோம் சார் நாங்கள். அதனால நாங்கள் வந்து ஃப்ளோர் எஃபிஷியன்சியில் காஸ்ட் சேவ் பண்ணுறோம். அந்த காஸ்ட் சேவிங்கை கஸ்டமருக்கு ப்ரைஸில் கொடுக்குறோம். கஸ்டமர் ப்ராஃபிட் கஸ்டமரோட பாக்கெட்லேருந்து ப்ராஃபிட் பண்ணல, ஃப்ளோர் எஃபிஷியன்சியில் ப்ராஃபிட் பண்ணுறோம். அதனால என்றைக்குமே எங்களோட மார்க்கெட்டில் எங்களோட ப்ரைஸ் பெஸ்ட்டாக இருக்கும். லேண்டு வாங்கும் போதே பெஸ்ட் ப்ரைஸுக்கு வாங்குறோம். காஸ்ட் கட்டிங்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறோம். Right price, right product, right amenities, இது மூணு சேர்ந்து கொடுக்குறதுனால நாங்கள் ஈஸியாக வெற்றி அடைகிறோம் சார் மார்க்கெட்டில். இதுதான் அடிசியோட யூனிக்னஸ் சார்.
ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் நிறைய உற்பத்தி ஆகிட்டே இருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும்?
சார் கம்பெனிஸ் நிறைய உருவாகலாம் சார். பிராண்ட் உருவாகிறது ரொம்ப கஷ்டம் சார். பிராண்ட் உருவாகினா நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும். அதுக்கு பெரிய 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 டீம் வேணும், பெரிய ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் ஸ்கோப் வேணும்.